ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு kpy பாலாவை பத்தி ரொம்ப நாளைக்கு முன்னாடி, மேபி ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
எனக்கு இப்போ வரைக்கும் என்னன்னா, பாலா இப்படி பண்ணிருப்பாராங்கிறது கூட எனக்கு வந்து அது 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 இன்னும் எனக்கு நெருடலாவே இருக்கு.
இந்த வீடியோவை பத்தி நான் பேசியே ஆகணும்.
பின்னாடி உள்ள இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஆவணம் எல்லாம்.
அப்படி என்ன தவிர பாலா செஞ்சுட்டார்?
பாலா தான் இதை செய்தாரா, பாலாவுக்கு தெரிஞ்சுதான் செய்தாரா அப்படிங்கிறது மட்டும் தான் இன்னும் தெரியல.
பாலா என்ன கொலை குத்தம் பண்ணாருன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
umapathy அவர்கள் வந்து போன் ரெக்கார்டிங்ல இருந்து எல்லாமே இருக்கு, என்கிட்ட ஆவணம் இருக்குங்கிறார். ஒருவேளை ஒரு ஆவணத்தை வெளியிட்டாருன்னா அப்ப தெரிஞ்சிடும் உண்மையா தானா.
உண்மையிலே இந்த உலகம் மிகவும் மோசமானது.
மக்கள் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, ஆம்புலன்ஸ் எல்லாம் வாங்கி தர பல லட்சங்கள் பல கோடிகள் அவர் சம்பாதிக்கிறாரு, அதனால தான் இத்தனை ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஏன்னா மினிமம் ஒரு லட்சம் வச்சா கூட ஒரு எட்டு ஒன்பது ஆம்புலன்ஸ் வாங்கியிருக்காருன்னா ஒன்பது லட்ச ரூபா வருது அப்படின்னு நினைச்சாங்க.
அப்படியா? வேற என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆனா இது எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப அடிமட்ட ரேட்டுக்கு வாங்கின மாதிரியான ஒரு ஆவணத்தை வெளியிடுறாங்க.
இங்க யார் மேல தப்பு இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியலங்க. எதற்காக பாலாவை கட்டம் கட்டி அடிக்கிறாங்கன்னு தெரியல.
பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல.
இப்ப நம்ம வீடியோல போய் பேசலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சின்ன ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டுக்கவா மக்களை? நான் தெரியாம கேட்கிறேன். நல்லவங்களை பத்தி நல்ல விதமா பேசினா ஏங்க வீப்ஸே போறது இல்ல? அதே வந்துட்டு ஆப்போசிட்டா பேசினா அவங்க அறிமுகமே இல்லாத ஒரு முகமா இருந்தாலும் அந்த வீடியோ கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலேயே போகுது. அப்போ பாலாவை பத்தி தவறாக பேசினா தான் வந்துட்டு வியூஸ் போகும்னா அப்படிப்பட்ட ஒரு காசு என் செருப்புக்கு சமம்னு நான் சொல்லுவேன். எனக்கு நல்லாவே தெரியும், இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல மனிதன் கிட்ட ஈரத்தை எதிர்பார்க்கறது தப்புதானே. ஆனா இந்த அளவுக்கு ட்ரையா இருக்குங்கிறது என்னால எதிர்பார்க்க முடியலங்க. பாலா செய்த உதவிகள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகலையா?
சிங்கிள் ஆல்பபெட் போட்டிருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆச்சு, ஐயோ ரொம்ப பழைய வண்டியாச்சே.
எப்ப பாரு பாலா வந்துட்டு ரிப்ளை பண்ணும்போது அப்படி பேசினார், இப்படி பேசினார்,
அது நீ வந்து எப்படி அதை சொல்லலாம், ஒரு டி தானே, அதுல என்ன இருக்கு, டி வந்து மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது அந்த தோரணையும் பாடி லாங்குவேஜும் பார்க்கும்போது இப்போ மக்களுக்கு ரொம்ப இது இது வந்து பர்சனலா எனக்கு வருத்தத்தை தெரிவிக்குது.
ஒரு டி தானே பிரச்சனைன்னு பேசினார். ஆதவன் சொல்றார், ஆமாங்க ஒரு டி தப்பா போட்டுட்டானா அதை அப்படி சொல்றான், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐயா பழைய ஆம்புலன்ஸ்ன கூட அவன் வாங்கி கொடுத்துருக்கான் சார். ஃப்ராடு தனம் பண்ணல, ஃபோர்ஜரி பண்ணல. உங்களுடைய பாஸ் இருக்கிறார் இல்லையா umapathy, அவர்கள் சொன்ன மாதிரி சர்வதேச கைக்கூலியா அவன் இருந்திருந்தா உண்மையிலேயே அவன் நல்ல வண்டியை வாங்கி கொடுத்திருப்பான், தரமான ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருப்பான், பல பேருக்கு ஃபர்ஸ்ட் ஹேண்டே வாங்கி கொடுத்திருப்பான் சார். ஆனா ஏன் வந்துட்டு அவன் செகண்ட் ஹேண்ட் வாங்கி கொடுக்குறான்னா அவன் உழைக்கிற உழைப்பு எவ்வளவுதான்.
தனியாக ஒரு பையன் பண்ணிட்டு இருக்கான். அவர் பண்ண அவர் சம்பாதிக்கிற பணத்தை பண்றாரு. நம்ம அதில் ஷேர் பண்ணா அவர் கொஞ்சம் எடுத்து வச்சு சேர்த்து வைப்பாரு.
அண்ணன் லாரன்ஸ் கிட்ட மட்டும்தான் அவன் ஓப்பனா போயிட்டு எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க,
ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து பண்ணுங்க அப்படின்னா நான் யாருக்கிட்டையும் கொடுத்த கணக்கு கேட்பேன். ஏன்னா கஷ்டப்படுறது பணம் கரெக்டாக போய் சேரணுன்றதுக்காக.
இந்த மாதிரி ஸ்கூல்ல வந்துட்டு டாய்லெட் கட்டி கொடுக்கணும், பதினஞ்சு லட்சம் ஆகும் அப்படின்னு கேட்கறான்.
ஒரு ஸ்கூல் பாத்ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு வந்தார். பத்து லட்ச ரூபா பதினாறு லட்ச ரூபா
அவரும் வந்துட்டு தம்பி உங்ககிட்ட உங்ககிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் வச்சுக்க, நான் உதவி செய்யறேன் அப்படின்னு முன் வராரு.
ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஆகணும், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நானே பண்ணுறேன். இந்த பதினஞ்சு லட்ச ரூபா நானே பாத்ரூம் கட்டி கொடுக்குறேன்.
ஆனா உதவி செய்ய வந்த லாரன்ஸ் முகத்துல ஒரு குத்து, பாலா முகத்துல ஒரு குத்து. ஆனா நீங்க தூக்கி தலையில வச்சு கொண்டாடக்கூடிய எத்தனை கலைஞர்கள் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சுட்டாங்க.
பண்ணுறது எல்லாத்துலேயும் நான் இனிமேல் ஷேர் பண்ணிக்கிறேன்னா பண்ணுமா, அந்த பையன் கொஞ்சம் சேர்த்து வைப்பான், அவர் லைஃப் நல்லா வருவார்.
ஆனா பாலா செய்யறான் சார், அதற்கு நீங்க கொடுக்குற கூலியா இது?
உண்மையிலே சொல்றேன், இந்த உலகத்துல பட்னி பஞ்சம் மட்டும் இல்ல, என்ன வந்தாலும் தப்பு இல்லைங்கிற மாதிரி எனக்கு தோணிடுச்சுங்க.
வருமானத்தை வச்சு கொடுக்குறாரு. சில சமயங்களில் கடன் வாங்கி கொடுக்குறாரு, கடன் திருப்பி கொடுத்துருது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கடன் வாங்குறாரு.
உண்மையிலேயே பாலாவை பற்றி பேசும்போது எனக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்திய ஒரு தருணம் என்னவென்றால், எல்லாரும் அவனை சர்வதேச கைக்கூலி, அவன் வந்துட்டு வெளிநாட்டுல காசு வாங்கிட்டு இருக்கான், இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா அவனுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க. இதுல நம்ம ஆதவன் சொன்னார் இல்லையா, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க.
அறுவடை ஈட்டுறது வந்து பாலாவா, பாலாவுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஆட்கள்?
இவனுக்கு பின்னாடி இருக்கிறவன் நிறைய அனுபவிக்கிறானா, இவன் கொஞ்சமா அனுபவிக்கிறானா?
பின்னால் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நிறைய ஈட்டுறாங்க. அதுல பாலாவுக்கு ஒரு பகுதி கொடுக்குறாங்கன்னா.
ஆதவன், உங்களுக்கு இப்படியெல்லாம் பேசுவதற்கு யார் கற்றுக் கொடுத்தா? உங்களை நான் வந்துட்டு ஒரு இடத்துல வச்சிருந்தேன், தூக்கி உடைச்சிட்டேன் ஏன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சார், ஆதவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ பாலாவை பத்தி தவறா பேசினா நல்லா வீடியோ ஓடும் அப்படிங்கிறதுக்காக ஆதவன் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. பெரிய அளவுல எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆதவனுக்கு என்ன திறமைன்னு உங்களுக்கே தெரியும். பொதுவா சன் டிவியை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நல்ல டிவிங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஒர்க் பண்ணதுனால சொல்றேன். எல்லாரையும் சமமா பார்ப்பாங்க. எனக்கு மத்த தொலைக்காட்சிகளை விட சன் டிவி பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. ஆமா, அங்க சாப்பாடு கிடைக்கும். தட்டை எடுத்துட்டு எல்லாரும் லைன்ல தான் நிக்கணும். அந்த இடத்துல தான் சன் நியூஸ் உள்ளவங்க சாப்பிடுவாங்க, சன் மியூசிக் உள்ளவங்க சாப்பிடுவாங்க. இன்னும் எல்லா சன் நெட்வொர்க்ல வேலை பார்க்கறவங்க அங்கதான் வருவாங்க. எடிட்டரா இருக்கட்டும், ஆங்கரா இருக்கட்டும், ஆக்டரா இருக்கட்டும், எல்லாரும் வந்து சாப்பிட வருவாங்க. சோ எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்து கையில காசு கொடுத்து அனுப்புறது தான் சன் டிவியோட வேலை. அதே மாதிரி சன் டிவில நீங்க திறமையானவரா இல்லாம இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா நம்பி வந்துட்டீங்க அப்படிங்கிறதுனால கைவிட மாட்டாங்க. மத்த டிவில எல்லாம் டிஆர்பி இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டுருவாங்க, அழகு இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஆனா நீங்க பாருங்க, நம்ம இமால நாச்சிலாம் வந்துட்டு இங்கதான் ஆங்கர் ஆனார், அப்படிதானே? சோ அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது சன் டிவி ரொம்ப ஒரு நல்ல தொலைக்காட்சி. அந்த சன் டிவில இருக்க போய் தான் ஆதவன் வந்துட்டு மேல வந்தார். ஆதவனுக்கு இருக்கக்கூடிய அந்த மிமிக்ரியை வச்சு அவர் விஜய் டிவில எல்லாம் வந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், பெரிய அளவுக்கு இல்ல, சின்ன அளவுக்கு கூட போயிருக்க முடியாது. நான் அவருடைய திறமையை குறைச்சி எடை போடுறேன் நீங்க நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அவரை விட சிறந்த கலைஞர்கள் மிமிக்ரி இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் இருக்காங்க. ஆதவன் எத்தனை குரல் எடுப்பாரோ அது எப்படி இருக்குமோ அதை விட அதிகமாக நல்லா இருக்கிற நிறைய குரல் எடுக்கிற பல பேரை இண்டஸ்ட்ரியில நம்ம பாக்குறோம். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா பெரிய பெரிய ஆக்டர்ஸ் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா குரல் ஏதாவது ப்ராப்ளம், டேட் இஷ்யூனா இந்த மாதிரி மிமிக்ரி பண்றவங்க தான் கூட்டு வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சோ அந்த அளவிற்கு திறமையான ஒரு இண்டஸ்ட்ரி தான் மிமிக்ரி. ஆனா ஆதவனுக்கு இருக்கக்கூடிய மிமிக்ரி திறமையை விட பல பேருக்கு அதிகமாவே இருக்கு. அதை ஓப்பனாவே நம்ம ஒத்துக்கணும். கொஞ்சம் நடிங்க பாஸ் அப்படிங்கறதுலதான் ஆதவன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு ரீச் ஆனார். அதுலயே அவர் ரொம்ப நகைச்சுவையெல்லாம் பேச மாட்டார், லைட்டா பேசுவாரு, நடிக்க சொல்லுவாரு, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் காட்டுவார், அவ்வளவுதான். அதை தாண்டி பாலா அளவுக்கு வந்துட்டு பேசக்கூடிய, maduraimuthu அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்குலாம் அவருக்கு இந்த குறைஷி இவங்க அளவுக்குலாம் வந்துட்டு ஆதவனுக்கு சுட்டு போட்டாலும் வராது. அதுதான் உண்மை. சோ அவருக்கு உண்மையிலேயே மனசுக்குள்ள ஆதவனுக்கு ஒரு ஜெலசி, ஜெலசி ஓப்பனா சொல்றேனே, ஆதவனுக்கு ஒரு ஜெலசி, என்ன இருந்தாலும் ஒரு பெரிய அளவுல வந்துட்டானே அவன் அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி சார். ஏன்னா விஜய் டிவில நீங்க பாத்தீங்கன்னா என்னதான் வந்துட்டு பார்க்க நல்லா உறவா அன்பா இருக்கிற மாதிரி இருந்தாலும் பேக் சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா பல பேருக்குள்ள மோதல் இருக்கதான் செய்யும். குக்கு வித் கோமாளிலேயே ஏதோ ஒரு நிகழ்ச்சியில தான் வந்துட்டு நாஞ்சில் விளையாட்டா பேச போய் ஒரு முக்கியமான விஜய் டிவி பிரபலம் வந்துட்டு அவரை தவறாக பேசியதெல்லாம் அவர் ரொம்ப வருத்தத்தோடயே வந்துட்டு பேட்டிலாம் கொடுத்திருந்தார். இதெல்லாம் உண்மை. நாஞ்சிலுக்கு உண்மையிலேயே நிறைய திறமைகள் இருக்கு. நாஞ்சில் ரொம்ப நல்ல பையனும் ஒண்ணா. நாஞ்சில் யாரையும் எதிர்த்து பேச மாட்டான், தேவையில்லாம பேச மாட்டான், பழி போட மாட்டான். நாஞ்சில் கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. இன்னைக்கு ரோட்ல வந்துட்டு வாக்கிங்லாம் போவார். அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நின்னு நல்லா இருக்கப்பா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். அவருடைய பாப்புலாரிட்டிக்கு கொஞ்சம் பெரிய ஆள் தானே, அப்படிப்பட்டவர் அப்படி கடந்து போலாம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி கூட இல்லாம நின்னு பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர் நாஞ்சில். எனக்கு நாஞ்சில ரொம்பவே பிடிக்கும். அந்த விஷயத்துல நான் அவரை பாராட்டுவேன். எனக்கு அவருக்கும் பழக்கம் இல்லை, வெளியிடங்கள்ல பார்த்ததுதான். நான் இருந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் அவர் வந்துட்டு கல்யாணம் ஆனதுக்கு பிறகு ரீலோகேட் ஆகி வந்தாரு. சோ அதை வச்சு நான் பார்க்கும்போது நாஞ்சில வந்துட்டு அடிக்கடி எங்க ஏரியால எல்லாம் வாக்கிங் போக பார்ப்பேன். நான் பர்ச்சேஸ் பண்ற இடத்துல எல்லாம் அவர் வந்திருக்காரு. அவ்வளவுதானே தவிர எனக்கும் நாஞ்சிலுக்கும் ஒரு நல்ல ஒரு பழக்கம்லாம் கிடையாது. ஆனா அவருடைய பேச்சு அணுகுமுறை அவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா ஆதவன் அப்படியே பாருங்க, வாய்ப்பு இல்லை, நிகழ்ச்சிகள் யாரும் ஆதவனை கூப்பிடுறது இல்லை. அதனால இப்ப பாலாவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, தப்பு இல்லை, நீங்க பேசுங்க, நீங்க சப்போர்ட்டா பேசணும் நான் சொல்லல சார். அப்பட்டமா நீங்க போய் சொல்றீங்க இல்லையா, அதுதானே வேதனையா இருக்கு
ஆனா இது ஏன், எப்படி இது நடந்தது, இதுக்கு யாரு காரணம்? அப்ப எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது.
சார். என்ன ஆதாரத்தை சார் எடுத்து வச்சுட்டாரு umapathy?
அப்போ பாலா பின்னணி யாருன்னு சொன்னா இதை எடுத்து பேசுறவங்களுடைய பின்னணியை நம்ம பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்கும்.
சர்வதேச கைக்கூலின்னு சொன்னாரு சார். பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி நீங்க டாக்குமெண்ட் காட்டுறீங்க சார். வாங்கி கொடுத்துருக்காங்களே, அந்த வண்டி ஓடுதா இல்லையா? அதனால மக்கள் பலன் அடைஞ்சிருக்காங்களா இல்லையா? அதை மறுத்து யாராவது வீடியோ போட்டிருக்காங்களா? Please show me. இல்ல இல்ல. அப்புறம் எதற்காக நீங்க உட்கார்ந்துட்டு பழைய ஆம்புலன்ஸ் கொடுத்துட்டான், பழைய ஆம்புலன்ஸ் தான் கொடுத்துட்டான், எதுக்குங்க இவ்வளவு வன்மத்தை மனசுல வச்சிருக்கீங்க?
அவன் வந்து காயலாங்கடை வந்து வண்டி வாங்கி கொடுத்துறான் சொன்னா காயலாங்கடையில் அந்த வண்டியோட பொசிஷன் என்னன்றது உங்களுக்கு தெரியாது. அந்த
ஒரு நல்ல பையன் அவன் மக்களுக்கு உதவி செய்ய வரான், செஞ்சுட்டு போட்டுமே, ஏன் உங்களுக்கு எல்லாம் வயித்தெரிச்சலா இருக்குது?
இந்த படம் வந்து ரிலீஸ் ஆன தேதியை பாருங்க, ஆம்புலன்ஸ் கொடுத்த தேதியை பாருங்க.
திரைப்படம் வந்ததற்கு பிறகுதான்
ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. இவருக்கு.
இல்ல இல்ல மன்னிக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை, அவன் படம் வந்துட்டு பிறகு
நீங்க அடுக்கடுக்காக பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி, பாலா ஒரு குற்றவாளி, பாலாவுக்கு பின்னாடி யார் இருக்கா, அமெரிக்கா இருக்கு, ஆப்பிரிக்கா இருக்கு, அண்டார்டிகா இருக்கு, பொண்டாட்டிக்கா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ பிரச்சனை இல்லை. படம் வந்ததுக்கு அப்புறம் தான் இது நடக்குது. காசு செலவு பண்றது பிரச்சனை. அவன் படம் பண்றதுனால யாருக்கும்
வச்சுக்கோங்க, அவர் பின்னாடி யாரோ இருக்காங்க இல்லையா, அவங்களோட டீட்டெயில் கொடுங்க, எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்கணும்ல. இப்ப நீங்க சொல்றீங்களாப்பா பின்னாடி ஒரு ஆள் இருக்கு,
சர்வதேச கை குவினாங்களே. இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ பாலா இப்படி பண்றதுனால வந்துட்டு பாலா இப்போ சிஎம் ஆகிடுவாங்க.
நீங்க வந்துட்டு கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, நாங்க சப்போர்ட் பண்ணல, I stop my content, okay, எனக்கு அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க, நான் பேசணுங்க,
இந்த வெண்ணெய்க்கு, இந்த வெண்ணெய்னா இருக்குமா அப்படி தான் சொல்றேன். இந்த எச்ச பிரியாணிக்கு என்னைக்குடா தெரிஞ்சது உனக்கு? அன்னைக்குல இருந்து பேசிருக்கணும்.
மக்களுக்கு நான் அதை தெரியப்படுத்துறேன். பாலா பாருங்க இங்க இருந்து பணம் வாங்கியிருக்காரு, நான் சொல்றேன் மக்களுக்கு கொடுங்க, லிஸ்ட கொடுங்க, இல்லைன்னா வாயை மூடுங்க. தேவையில்லாம அடுத்தவங்கள் மீது வன்மத்தை திணிக்க கூடாது.
அவங்க அப்பா அம்மாலாம் எவ்வளோ எவ்வளோ வருத்தப்படுவாங்க. அவன் பையன் வந்து சர்வதேச கூலினா, அவன் பையன் வந்து சர்வதேச கூலினா அவங்க அப்பா ஹார்ட் பேஷண்ட் இதுதான் வந்துன்னா இவங்க யாரா பதில் சொல்லுவாங்களா?
amuthavanan கேட்கிறாருல்ல, அவங்க பேரண்ட்ஸை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? பாலா ஒரு குடும்பத்துல இருந்து வந்தவங்க, அவன் மீது இப்படி ஒரு வன்மத்தை திணிக்கிறீங்களே, நாளைக்கு ஏதோ ஒரு சந்தேக கண்ணோட்டத்துல ஒரு அரெஸ்ட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவங்க அம்மாவுடைய நிலையை நினைச்சு பாருங்க, அவங்க அப்பாவுடைய நிலையை நினைச்சு பாருங்க, ஹார்ட் பேஷண்ட்டுங்க, ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா நீங்க கொடுப்பீங்களா உயிரை?
விளக்குமாறு பாலா பாலான்னு சொல்லும் போது அவங்க பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? நீ யாரா? நீ செருப்பால அடிக்கணும் அவனை.
ஏன்டா ஒருத்தன் உதவி செய்ய வந்திருக்காங்கிறதுனால என்ன வேணாலும் பேசுவீங்களா?
நல்லது பண்ணிட்டு அதனால அவங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த பாவம் இவங்க சும்மா விடாது.
அப்ப எப்படிடா இன்னொருத்தன் வருவான்? இந்த மக்களுக்கே இருக்கிற எண்ணம் என்ன தெரியுமாங்க? தெருவுல நடந்து போவாங்க, பெரிய வீடு கட்டியிருக்கான் அப்படின்னா யாரா இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கா, நம்மளா ஏழை பழங்க ஆண்டவன் நமக்கு எங்க கொடுக்குறான், இருக்கப்பட்டவங்களுக்கு தான் கொடுக்குறான், நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வைத்தறிச்சல் வந்துட்டு அந்த நேரத்துல வரும். சரிங்களா? சரி, ஓகே, அது இல்லாதப்பட்டவங்கிறதுனால மனசுக்குள்ள வருதுன்னு வச்சுக்கலாம் வைங்க. அதையும் கடந்து யாராவது ஒருத்தவங்க உதவுறாங்கன்னு வைங்க, இவனுக்கு எங்கேருந்து பணம் வந்துச்சோமா, இப்படி கொடுக்குறான் அப்படி கொடுக்குறான், எங்கேருந்து வருதோமா அப்படிங்கிற மாதிரியும் பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப எப்படிங்க வந்துட்டு மனுஷன் வாழ்றது? நல்லவனா இருக்க விடுங்க, இல்ல கெட்டவனா இருக்க விடுங்க, ரெண்டுத்துக்கும் கருத்து சொல்லி எங்க குழப்புறீங்க? நான் மறுபடியும் சொல்றேன் ஆதவன், உங்கள் மீது எனக்கு எந்த ஒரு வேதனையும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் தான், சக கலைஞன் அப்படிங்கிற பட்சத்துல பாலாவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வன்மத்தை கக்கிட்டு இருந்திருக்க கூடாது. ஏன் பல கலைஞர்கள் பாலாவை புகழாட்டாலும் கூட ஏதோ ஒரு விஷயத்துல கடந்து போறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீ போற மாதிரி தெரியலையேனே, நீ வம்புக்கு அவனை போயிட்டு வம்பு இழுக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது, அதானே கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ஆஹ் ஒரு நல்ல கலைஞனை விடு, ஒரு நல்ல மனுஷனை நீங்க இப்படி போட்டு மிதிக்கிறீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்கா?
அடுக்குமா முதல் இது?
இந்த umapathy இவங்கெல்லாம் இந்த சர்வதேச பத்திரிகை இந்த இதெல்லாம் சீன் ஓட்டிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எச்ச பிரியாணிக்கு ஆசைப்படுறவங்க.
என்னமோ அவர் வந்துட்டு எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து பாலாவை பாருங்க அவர் சர்வதேச கைக்கூலின்னு ப்ரூவ் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
இதை சொன்னா உங்களுக்கு கோவம் வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட், அவர் ஜேர்னலிஸ்ட். நீங்க.
பழைய வண்டி கொடுத்துருக்கான், அவ்வளவுதானே? பழைய வண்டி தானே கொடுத்துருக்கான். அது தப்புன்னு நாங்களும் சொல்லிட்டோம். ஆனா அது ஒண்ணும் கொலை குத்தம் இல்லையப்பா. அதனால ஒரு ஆக்சிடென்ட் எங்கேயாவது ஆயிடுச்சா? இல்ல அது பலன் இல்லாம போச்சா? இல்ல பிரயோஜனமே இல்லாம போச்சா? இல்ல இல்ல, உபயோகத்துல தானே இருக்கு. அதனால பலன் அடைறாங்களா இல்லையா? அப்ப எதற்காக ஆதவன் நீங்க இங்க உட்கார்ந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க? என் கேள்வி அதுதான். நான் மறுபடியும் சொல்றேன், இப்ப பாலாவின் பக்கத்துல மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க பாலாவுக்கு பாசிட்டிவா பேசக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரிக்க விடுறாப்ல. என்னுடைய கமெண்ட்ஸ்லயே நீங்க பாத்தீங்கன்னாலே அது நல்லாவே தெரியுது. நல்லா ஃபர்ஸ்ட்லாம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வந்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்க மோசமா. இப்ப நிறைய பேர் வந்துட்டு பாசிட்டிவா தான் பேசுறாங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த ஆதவன் இன்னும் ஒரு சில பேர்லாம் சேர்ந்துகிட்டு குழப்பு குழப்புன்னு மக்களை குழப்புறீங்க. எது எப்படியோங்க, நல்லவனை எப்பொழுதுமே நம்ம மக்கள் ஏத்துக்கிட்டதா வரலாறு இல்ல. அது அப்படிதான்.
அழுதுட்டு இருக்காங்க. நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்போ நான் கீழே போனேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கூட என்ன தெரியும், சர்வதேச கைக்கூலின்றாங்க.
இங்க நல்லவனை விட நடிக்கிறவனுக்கு தாங்க அதிகமான பவுசு. பாலா நடிக்காம நல்லவனா இருக்கான் பாத்தீங்களா, அதுதான் தப்பு. பத்தாயிரத்தை பத்து பேருக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து இன்னொரு பத்தாயிரத்தை கொடுத்து பத்திரிகையில எல்லாம் பெரிய அளவுல வர வச்சா பாலா இன்னைக்கு நல்லவனா இருந்திருப்பான். உண்மையால ஓடி போய் உதவுறான். நாளைக்கு அவன் வந்து அரசியலுக்கு போயிட்டா மக்கள் எல்லாம் அவன் பின்னாடி போயிட்டா அப்படி ஒன்றெல்லாம் நடக்காது. பாலா அரசியலுக்கே வந்தாலும் சத்தியமா அவர் ஜெயிக்க மாட்டார். ஏன்னா நல்லவனை எங்கெங்க இந்த நாடு கொண்டாடும்? முள்ள மாதிரி முடிச்சவைக்கு கேப் மாதிரி இந்த மாதிரியான ஆட்களை தானே தூக்கி தலையில வைப்பீங்க. போங்க, <laughs> அங்க யாராவது ஏமாத்திக்கிட்டு இருப்பான், லட்ச லட்சமா கோடி கோடியா கொள்ளடிச்சு கருப்பு பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு போயிட்டு காவடி தூக்குங்க, நல்லது செய்ய வர பாலாவை வேதனைப்படுத்துங்க. திருந்தாத ஜென்மங்க. எனவே மக்கள் திருந்த வேண்டும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.